நம் கதையின் நாயகன் 40 வயதான பாபு. அவன் சென்னையில் வசித்து வருகிறான். ஓர் இரவு 11 மணி சென்னையில் பெய்து கொண்டிருந்த கனமழை பாபுவின் சோர்வை அதிகப்படுத்தியது. 40 வயதாகிய பாபு 3 வருடங்களுக்கு முன் லஞ்ச புகாரில் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட மத்திய குற்றப்பிரிவு அதிகாரி. உண்மையில் ஆனால் அவன் நிரபராதி. தன் மகள் கீதாவுக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க முடியாமல் போனது அவனது மனதில் நிழலாடியது. அப்போது பாபுவின் பழைய தகவல் அளிப்பானவான குமார் நடுங்கியபடி அவனிடம் வந்தான். அவன் கையில் ரத்தம் அண்டிய 2 கோடி ரூபாய் அடங்கிய துணிப்பை இருந்தது. அவன் பாபுவிடம், அண்ணா, மாம்பாலம் ரயில்வே பாலம் கிட்ட ஒரு கார் விபத்து, ஒருத்தன் செத்துட்டான், யாரும் பார்க்காத இடத்துல இந்த பை கிடந்துச்சு, எனக்கு வேற பயமா இருக்கு என்று குமார் சொன்னான். பாபு அந்த பணத்தை போலீசில் ஒப்படைக்கவில்லை. இந்த பணத்தை வைத்து தொலைத்த என் நேர்மையை மீட்க முடியுமா என்று அவன் மனம் கணக்கு போட்டது. விசாரணையில் விபத்தில் இறந்தவன் உள்ளூர் அரசியல்வாதி சந்திரசேகரின் அடியாள் என்று பாபுவுக்கு தெரிந்தது. பணக்கட்டுகளின் மீது ஒட்டியிருந்த இரத்தக்கரையில் ஒரு தொலைபேசி எண்ணும் பரிதாபாவின் மகள் என்றும் எழுதப்பட்டிருந்தது. யார் இந்த பரிதாபா? 3 வருடங்களுக்கு முன் பாபுவை சஸ்பெண்ட் செய்ய காரணமாக இருந்த வழக்கில் சந்திரசேகருக்காக பொய் சாட்சி சொல்லி லஞ்சம் வாங்கி தப்பியோடியதாக கூறப்பட்டவள். அதே இரவு பாபுவை பணியிடம் நீக்கம் செய்ய உதவிய சந்திரசேகரின் கையாள் இன்ஸ்பெக்டர் விஸ்வம் பாபுவை தேடி வந்தான். அந்த பணம் சந்திரசேகர் ஐயாவோடது, அதை கொடுத்துரு பாபு என்று விஸ்வம் துப்பாக்கியை காட்டி மிரட்டினான். ஆனால் பாபு அந்த நிமிடமே சட்டத்தின் எல்லையை கடந்து விட்டான். விஸ்வமின் அடியாட்களுடன் கடுமையாக மோதி இருளில் தப்பிச் சென்றான். அவன் இப்போது அதிகாரிகளால் தேடப்படும் ஒரு குற்றவாளி. பாபு மீண்டும் பணத்துடன் இருந்த இரத்தக்கரை காகிதத்தில் இருந்த எண்ணை ஆராய்ந்தான். அது மவுண்ட் ரோடு சலவை தொழிலாளர்கள் சங்க அலுவலகத்தின் பழைய எண். பாபு அந்த அலுவலகத்துக்கு சென்று விசாரித்ததில் ஒரு ரகசியம் கிடைத்தது. பரிதாபா தன் மகள் பானுவை அந்த அலுவலகத்தில் இருந்த ஒரு பழைய தபால் பெட்டியிலிருந்து கடிதம் எடுக்க சொல்லியிருந்தாள். அவசரமாக அந்த தபால் பெட்டியை உடைத்து பார்த்தான் பாபு. உள்ளே பணத்துக்கு பதிலாக பரிதாபாவின் பழைய நாட்குறிப்பு, அதாவது டைரி மற்றும் சில வழக்கு ஆவணங்கள் இருந்தன. நாட்குறிப்பின் இறுதி பக்கத்தில் பரிதாபா எழுதியிருந்தாள், சந்திரசேகர் என்னை கொல்ல வருகிறான். இந்த பணம் அவனுக்காக இல்லை. இது என்னுடைய பழைய சிசிபி அதிகாரி பாபுவுக்கு ஒரு சைகை. அவர் என் மகளை தேடி வருவார். இந்த பணம் அவர் தன் நேர்மையை நிரூபிக்க சந்திரசேகர் பல ஆண்டுகளுக்கு முன் செய்த ஒரு கொலைக்கான ஆதாரத்தை கண்டுபிடிக்க உதவும். பரிதாபா தன் தவறுகளை சரி செய்ய பாபுவை தேடி வரும்படி ஒரு பெரிய ஆபத்தான வலையை வீசியிருக்கிறார். பாபுவின் 3 வருட பழியை துடைக்க இந்த ஆவணம் மட்டுமே ஒரே வழி.
பாபுவுக்கு தெரியும், இந்த ஆதாரங்களை போலீசில் கொடுத்தால் சந்திரசேகர் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வழக்கை மூடிவிடுவான். அவன் சட்டத்தின் மீது நம்பிக்கை இழந்திருந்தான். அவன் நீதியை பெற தன் கைகளால் அந்த கறைப்படுத்திக் கொள்ள முடிவெடுத்தான். பாபு சந்திரசேகர் ராயப்பேட்டையில் உள்ள ஒரு கிடங்கில் ரகசிய சந்திப்பில் இருக்கும் தகவலை அறிந்தார். அன்று நள்ளிரவில் பாபு சந்திரசேகரை எதிர்கொண்டான். விஸ்வமும் அங்கிருந்தார். நீதிமன்றம் உனக்கு தண்டனை கொடுக்காது சந்திரசேகர், ஆனா என் நீதி உன்னை கேட்கும் என்று பாபு சொன்னான். சண்டை வெடித்தது. விஸ்வமின் ஆட்களுடன் போராடி கொண்டிருக்கும் போதே பாபு ஒரு அதிரடி முடிவை எடுத்தான். தான் எடுத்து சென்ற 2 கோடி ரூபாய் அடங்கிய பணக்கட்டுகளை எடுத்து கிடங்கில் இருந்த ஒரு எண்ணெய் தொட்டிக்குள் வீசினான். இந்த பணம் யாருக்கும் சொந்தமில்லை என்று கத்திய பாபு விஸ்வமின் துப்பாக்கியால் அந்த தொட்டியை நோக்கி சுட்டான். மாபெரும் வெடிப்பு. கிடங்கு முழுவதும் தீப்பிடித்துக் கொண்டது. சத்தம், புகை மற்றும் மிரட்சியுடன் சந்திரசேகரும் விஸ்வமும் அதிர்ந்தனர். நான் உன்னை கொல்ல மாட்டேன், ஆனா இந்த தீ உன்னை சுற்றியுள்ள அநீதி அனைத்தையும் எரிக்கும் என்று பாபு காயமடைந்த சந்திரசேகரை விட்டுவிட்டு தீயின் வெளிச்சத்தில் இருண்ட தெருவுக்குள் மறைந்தான். அடுத்த நாள் செய்திகளில் தீ விபத்து, சந்திரசேகரின் காயம் மற்றும் இன்ஸ்பெக்டர் விஸ்வம் மீது விசாரணை என்ற செய்திகள் வந்தன. 2 கோடி ரூபாய் பணமும் எரிந்து போனது. பாபு பரிதாவின் மகள் பானுவிடம் அந்த நாட்குறிப்பையும் ஆவணங்களையும் கொடுத்து, இனி உன் அம்மாவுக்காக நீ போராடு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விலகினான். பாபு இப்போது பணம் இழந்த சட்டம் தேடும் ஒரு குற்றவாளி. ஆனால் அவன் தன் சுயமரியாதையும் மகளின் நம்பிக்கையும் மீட்டெடுத்தான்.